வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் பாருங்கள், தேர்தல் தேதி அறிவிக்கட்டும் அப்படின்னாங்க. அப்புறம் தேர்தல் தேதி அறிவிச்சோன்னா தேர்தல் நெருங்கட்டுங்க, இன்னும் கொஞ்சம் எலெக்ஷனுக்கு நாள் இருக்குல்ல, அந்த நாள் நெருங்கட்டும், அது அப்போ பாருங்கள் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எப்படி விமர்சனம் பண்ணுறாருன்னு பாருங்க, பிரதமர் மோடி, அமித்ஷா, இமித்ஷா எல்லாத்தையும் வச்சு செய்ய போறாருங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜெயக்குமார்லாம் பயங்கரமாக பாஜகவை கழுவி கழுவி ஊற்றுவார். சி வி சண்முகம்லாம் கொஞ்சம் போல்டாகவே பேச ஆரம்பிச்சார். பாஜகவை எதிர்த்தே பேசினார், கண்ணா புண்ணான்னு பேசினார். ஆனால் அந்த அளவு கூட எடப்பாடி பழனிசாமி பேசுவார், இல்லை அதை தாண்டி அதிகமாக பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இந்த ஜெயகுமார், C V Shanmugam, K P Munusamy இவங்க எல்லாமே ஒரு பில்டப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கடைசி நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஏதாவது பாஜகவை பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணுவார்னா அண்ணாமலையை கூட அவரால் விமர்சனம் பண்ண முடியல அப்படின்னா இவரெல்லாம் என்ன தலைமையா? இவர் வந்து திமுக சொல்கிற மாதிரி மறைமுக கூட்டணி பாஜகவோட வச்சிருக்கிறாரு, கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரு, இவருக்கு ஓட்டு போடுறது பாஜகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி, அதனால சிறுபான்மை மக்கள் ஏமாந்து போகாதீங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு கூட முதலமைச்சர் பேசுறாரு. என்ன பெருசாக பாஜகவை எதிர்த்து அவர் பேசிட்டாரு, பாஜகவை எதிர்த்து அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சாரத்தில் கூட அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த வாக்குறுதிகளை பாஜக வந்து நிறைவேற்றவே இல்லை. பாஜக ஆட்சியில் பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக போயிடுச்சு, கச்சா எண்ணெய் விலை வந்து குறைஞ்சிருந்தாலும் பெட்ரோல் விலை டீசல் விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. மாநில உரிமைகளை வந்து பாஜக பறிக்குது. அதிமுக கூட்டணியில் நாங்கள் அந்த மாநில உரிமைகளை பறித்த அந்த ஒரு காரணத்தினால தான் நாங்கள் பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டோம். சரி, தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வராரு, மத்திய அமைச்சர்கள் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க, இவங்க வந்துட்டு போகிறனால என்ன பெருசாக இங்கே பயன் ஏற்பட போகுது, பாஜக வளர்ந்துட போதா? அதெல்லாம் வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏதாவது ஒரு நல்ல திட்டங்களை வந்து வரும்போதெல்லாம் ஒன்று அறிவிச்சுட்டு அதுக்கான பணபலங்களை கொடுத்துருந்தாங்கன்னா அது மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகிருக்கும். ஒரு சும்மா வெள்ளம் வந்துச்சு புயல் அடிச்சுது அப்படின்னா கூட அவங்க பெருசாக தமிழ்நாட்டுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இதுதான் பாஜகவை எதுக்குறதா? பிரதமர் மோடியை வச்சு செய்ய வேண்டியதானே? என்னென்ன நடக்குது, என்னென்ன அவர் ஆட்சி காலத்தில் இந்த பத்தாண்டுகளில் பாஜக ஆட்சியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேசலாம்ல. நாலரை வருஷம் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் பாஜகவோட அவர் என்னென்ன நலத்திட்டங்களை பாஜக கேட்டார், அவங்க என்னென்ன திட்டங்களுக்கு நிதி கொடுத்தாங்க, இல்லை எந்த திட்டங்களை நிராகரிச்சாங்க, ஒன்றுமே கேட்கலையே அவர். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்பெல்லாம் வந்து பாஜக குற்றம் சாட்டு சொல்லவே இல்லையே, இந்த டீசல் விலை, பெட்ரோல் விலை, கச்சா எண்ணெய் விலையெல்லாம் குறைஞ்சா கூட நீங்கள் ஏங்க ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லி அப்போ கூட விமர்சனம் பண்ணல. சரி, இப்போ எதிர்கட்சி ஆயிட்டீங்க, பாஜகவும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு. வந்த பிறகு நீங்கள் அதை எதிர்க்கணும்ல. கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சதுல பெட்ரோல் டீசல் விலை ஏன் குறைக்கல பாஜக, எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம்ல. அதெல்லாம் கேட்கவே இல்லை. இப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அண்ணாமலையோ இது மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. முப்பது ஆண்டு காலம் அதிமுக வந்து ஆட்சி செஞ்ச கட்சி அப்படின்னு சொல்றாரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த போல ஆளுமை இப்போ அதிமுகவில் இருக்கான்னு பார்த்தா இல்லை. எடப்பாடி பழனிசாமியே மக்கள்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலும் இருந்த அதிமுக தொண்டர்கள் வேற வழி இல்லை, இந்த கரவேட்டியை கட்டிட்டோம், வேற எங்கே போனாலும் நமக்கு மரியாதை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த கரவேட்டியோட சுத்துறவங்களுக்கு, பழக்கப்பட்டு போனவங்களுக்கு இந்த கரவெட்டியை விட்டுட்டு போக முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்களே ஒழிய எடப்பாடி பழனிசாமிக்காக யாருமே இருக்கலை. அதிமுக கட்சியை யாருமே அழிக்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் சொல்றாரு. யாருமே அழிக்க வேணாங்க, எடப்பாடி பழனிசாமியே கட்சி அழிச்சிருவாரு அப்படின்னு அவங்க தொண்டர்களே சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக தொண்டர்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக அழிக்கிறதெல்லாம் என் மற்றவங்கெல்லாம் அழிக்க முடியாதுங்க, அதெல்லாம் வெறும் கனவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதையாவது வாயை கலருவாங்க. டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக டிடிவி தினகரன் கையில் வரும், டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக கட்சி வரும் அப்படின்னு அவரும் பேசியிருக்கிறாரு. ஜி கே வாசனும் வந்து பிரச்சாரத்தில் வந்து அவரும் பேசியிருக்கிறாரு. இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னோடனே அண்ணாமலைக்கு ஒரு அடிப்படை அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, டிடிவி தினகரன் வந்து தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் பாட்டு செயல்பட்டு இருக்காரு, அவர்கிட்ட எப்படி அதிமுக கட்சி போகும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார், அண்ணாமலைக்கு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அப்படி பேசுறாரு, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க விஷயமே அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவர் வந்து அதிமுகவை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சார். ஒருவேளை அவர் அதிமுக தலைமைக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பா அந்த கட்சியை கலைச்சிட்டு அந்த கட்சியில் இருக்கவங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து அதிமுகவில் சேர்த்துட்டு அவர் அதிமுக தலைமை பொறுப்பை ஏற்றுக்குவார். அதை தான் அண்ணாமலை சூசகமாக சொன்னார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு புரிஞ்சிக்க முடியல. அதே போல் ஓபிஎஸும் மற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சு அவரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். இப்படி எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை பேசுனதுல என்ன தப்பு இருக்குது? அண்ணாமலையை எதிர்த்து பேசுறது கூட அவர் ரொம்ப வந்து துணிச்சலே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் அதிமுக தொண்டர்களுக்கு மிக மோசமாக இருக்குது. அதுவும் C V Shanmugam, K P Munusamy, ஜெயகுமார் இவங்க எல்லாமே சொன்னாங்க, பாஜகவை கடைசி நேரத்தில் பயங்கரமாக இருப்பார் எடப்பாடி பழனிசாமி, ஒன்றுமே ஆணியை கூட பிடுங்க மாட்டேங்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. அது இல்லாமல் நேற்று பிரச்சாரத்தில் அவர் சொல்லிட்டாரு, மத்தியில் வந்து இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்காது, ஸ்டாலின் கனவு வந்து பலிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்திய கூட்டணி ஆட்சியில் அமைக்காது அப்படின்னா அப்போ என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாரா அப்படின்னு இப்போ திமுக எல்லாம் பிடிச்சிட்டாங்க. கடைசி நேர பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட பி டீமாக தான் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தூக்கி மக்கள் மத்தியில் இந்த கருத்தை வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி திணறிக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு. நம்ம உண்மையிலேயே பி டீம் தான்யா அப்படின்னு ஒத்துக்க முடியுமா? ஒத்துக்க முடியாதுல்ல. இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கனவுல வந்து மண்ணள்ளி தூக்கி போட்டாங்க. அவரே வந்து வளரிட்டார், இது மாதிரி மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்டிஏ கூட்டணி வராது, இந்திய கூட்டணி வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்டிஏ கூட்டணி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா திரும்பவும் பிரதமராக மோடி தான் வருவார் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் போயிட்டு இருக்குது. பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எதிர்க்காததுனால சிறுபான்மையின் ஓட்டு அதிமுகவுக்கு உழுகாது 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 அப்படின்னு சொல்லி திமுக சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.